இந்த மாதிரி நேரத்துல ரெண்டு வார்த்தைனா எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நான் வந்து அவரை சினிமாவில் நடிச்சதுக்கு அப்புறம் நேரடியா பார்த்தது ஊட்டியில ஒரு ஷூட்டிங்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் பர்த்டே எல்லாம் வரும்போது அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன். அக்கா ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் பிரேமலதா அவங்க கிட்ட பேசியிருக்காங்க. நான் வந்து என் பொண்ணோட கல்யாண லெட்டர் எடுத்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவரை பார்க்க முடியல, பட் அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க அவ்வளோ கஷ்டத்திலும் அவங்களோட மிஸ்ஸஸ் என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. கல்யாண நாளுக்கு வரல, ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு போனாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ கண்டிப்பா அவரோட ஆசீர்வாதத்தோட வந்திருப்பாங்க. அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இங்க வந்து என்ன தவிர இந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் இருக்கும், அவர் அப்படி வந்து பார்க்கணும்னு கனவுல கூட நினைக்கல. பட் ஒரு நல்லவர் நல்லது செஞ்சிருக்காங்க, அது எப்பவுமே நம்ம கூட இருக்கும். இங்க வர முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன பேசுறேன்னு தெரியல. Thank you.